ஹலோ வீவர்ஸ், மூவாயிரம் வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய அதிசயமானது நடக்கப் போகிறது. இதன் தாக்கத்தின் காரணமாக விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையவே புரட்டக்கூடிய வகையில பல சம்பவங்களானது அடுத்த நாலு மாதத்திற்குள் நடக்கப் போகிறது. என்னங்க சொல்றீங்க? அப்படி நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி என்னதான் நடக்க போகிறது? மேலும் அதற்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகமானது வந்திருக்குங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நவ கிரகங்களிலேயே மிக மிக முக்கியமான கிரகமாகவும் சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவுடைய வக்ர பெயர்ச்சி தான் தற்போது கடக ராசியில ஏற்பட போகிறது. இதனுடைய தாக்கம் தான் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே தெரிய வரக்கூடுங்க. அதாவது நன்மைகளும் தீமைகளும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி உங்களுக்கு நடக்க போகிறது. அந்த வகையில தான் இந்த ஒரு குருவுடைய வக்ர பெயர்ச்சியின் மூலமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு. ஏனென்றால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு கடந்த ஒரு பத்து நாட்களாக தான் தொழில ஓரளவுக்கு நல்ல மாற்றமானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த நிலையானது இனி வரப்போகின்ற நாட்களிலும் தொடரக்கூடுமா? அதே சமயம் குடும்பங்கள்ல நிறைய மனஸ்தாபங்களும் பிரச்சனைகளும் இருக்கு இல்லையா? அது எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல சரியாக கூடுமா? அதற்கு குரு உங்களுக்கு கை கொடுக்க போகிறாரா, இல்லை என்றால் ஏதாவது மீண்டும் அதிகப்படியான பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்க போகிறாரா? உடல் ஆரோக்கியமானது எப்படி அமைய போகுது என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்க போறோம். எதுவாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரிங்க, நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுப்பதன் மூலமாக நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கும் ரொம்பவே உதவிகரமாக இருக்க கொடுங்க. எனவே அந்த வகையில தான் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதியில இருந்து விருச்சிக ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, இவங்க என்ன செய்யணும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற எல்லாத்தையுமே நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதோடு விருச்சிக ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணிடுங்க. குரு பகவானுடைய ஆசீர்வாதத்தால நீங்க எதிர்பார்த்த சுப காரியங்கள் வீடுகள்ல நல்லபடியாக நடக்க கொடுங்க. அதோடு விருச்சிக ராசி நேயர்கள் மறக்காம தட்சிணாமூர்த்திக்கு இந்த ஒரே ஒரு மாலையை மட்டும் சாற்றி வைத்து வழிபாடுகள் செய்துக்கோங்க. தொழிலில் நல்ல ஒரு மேன்மையான சூழலானது உண்டாகும். எனவே அந்த ஒரு மாலை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பன்னெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகின்ற புதன்கிழமையில இருந்து இந்த குருவுடைய வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. அதாவது குரு மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா வக்ரமாக பெயர்ச்சியாகி இருக்கிறார். கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே பார்த்தீங்கன்னா இருந்து தன்னுடைய சுப மற்றும் அசுப பலன்களை அனைவருக்கும் கொடுக்க போகிறார். இதையெல்லாம் வைத்துதான் விருச்சிக ராசி நேயர்களுக்கும் இனி வரப்போகின்ற அடுத்த நாலு மாதத்திற்குள் நிச்சயமாக இதெல்லாம் நடந்தே தீரும் என்றும் ஜோதிட ரீதியாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்கள் மற்றும் விருச்சிக லக்னத்தை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு வரப்போகின்ற நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி குரு வக்ரமாகி எட்டாம் இடத்துல அமரப்போகிறார். ஒரு விதத்துல நன்மை என்பது போன்ற காலகட்டமாகவே இருக்க கொடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டிகள் ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா பெரும் கஷ்டத்தையும் மனதளவிலையும் உடம்பளவிலையும் பயங்கரமாக ஆரோக்கிய பிரச்சனைகளையும் அனுபவித்து வரக்கூடிய நபர்கள் நல்லபடியாக அவர்கள் பார்த்தீங்கன்னா சர்க்கதி அடைய வேண்டும் என்று கவலைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு அந்த பிரச்சனையில இருந்து வெளிவரக்கூடிய யோகமானது ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் வீட்டுக்கென்று கடனை வாங்கி அதனை கட்ட முடியாமல் பல்வேறு பாதிப்புகளை சந்தித்து வருபவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல நண்பர்கள் மூலமாக சில உதவிகளானது கிடைக்க போகிறது. அதன் மூலமாக நீங்க வாங்கிய கடனை அடைத்து பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது உங்களுக்கு சாதகமான முறையில இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகளானது தலைக்கு மேலே இருக்கு. ஏதாவது ஒரு இடத்தை பார்த்தீங்கன்னா வித்துட்டு நாம பார்த்தீங்கன்னா இந்த கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த இடமுமே பார்த்தீங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய விலைக்கு பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகாமலும் இருந்து கொண்டு இருக்குங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா வட்டிக்கு மேலே வட்டி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் கடந்த சில நாட்களாகவே விருச்சிக ராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருக்காங்க. அதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில இப்போது சூழ்நிலைகளானது மாறப்போகிறது. இப்போது நீங்க வாங்கிய நிலத்தையோ இல்லைன்னா வீடையோ பார்த்தீங்கன்னா விற்கக்கூடிய யோகமானது இப்போது உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை வச்சு நீங்க பார்த்தீங்கன்னா வாங்கிய கடனை அடைச்சி நீங்க நிம்மதியாக வாழக்கூடிய யோகமுமே உண்டாக போகுது. நிறைய பேருக்கு எதிர்பார்க்க முடியாத மாற்றமானது ஏற்படக்கூடிய வகையிலையும் இந்த குருவுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா விற்கவே முடியாத நிலத்தை பார்த்தீங்கன்னா இப்போது விற்று முடிப்பீர்கள். இது போன்ற எதிர்பார்க்காத பல விஷயங்களானது உங்களுக்கு நல்லபடியாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ எதிர்பார்க்க முடியாத மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில தான் இந்த ஒரு குருவுடைய வக்ர பெயர்ச்சியானது அடுத்த நாலு மாதத்திற்கு விருச்சிகராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அஷ்டமத்துல குரு போகும்போது குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல தொடர்ந்து பாதிப்புகள் ஏற்படக்கூடும் என்பதால குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல இன்னுமே கூடுதல் ஜாக்கிரதையோடு பாத்தீங்கன்னா இருக்க வேண்டியது அவசியங்க. அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத பார்த்து பார்த்து செய்யணுங்க. அசால்ட்டாக பாத்தீங்கன்னா இதுதானே அப்படின்னு நம்ம விடும்போது பாத்தீங்கன்னா அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிவிடுங்க. ஸோ எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் ஜாக்கிரதையோடையே அவங்கள நீங்க பார்த்துக்கோங்க.
மேலும் ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால் தப்பித்து விடுவீர்கள். குரு வக்ரமாக இல்லை என்றால் உங்களை பார்த்தீங்கன்னா முடக்கக்கூடிய நிலையானது ஏற்படலாம். அதாவது இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் தான். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில நாம தெளிவாக பார்க்கும்போது தான் இன்னும் பல முக்கியமான டீட்டெயிலான விஷயங்களை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பொது பலன்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நல்லதாகவே கூட இருந்தாலுமே உங்களுடைய சுய ஜாதகத்துல குருவுடைய வக்ர அமைப்பு இப்போது சரியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு நிறைய கெட்டதானது நடக்கலாம். அதுவே பார்த்தீங்கன்னா பொது பலன்கள்ல உங்களுக்கு கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்துமே கூட உங்களுடைய சுய ஜாதகத்துல அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நாம சொன்ன கெட்டதை விட உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தெளிவாக பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். அந்த வகையில தான் இப்போது விருச்சிக ராசி நேயர்களாகிய உங்களுடைய சுய ஜாதகத்துல குரு வக்ரமாக இருக்காரு அப்படின்னா அதுல பிரச்சனையே கிடையாதுங்க. எல்லா விதத்திலையுமே உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து கூட எளிதாக தப்பித்து விடக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நல்ல சூழ்நிலை மாற்றங்களுமே ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதுவே உங்களுடைய சுய ஜாதகத்துல குரு வக்ரமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரக்கூடுங்க. குறிப்பாக தொழிலில் பார்த்தீங்கன்னா முடக்க நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. கெட்ட பெயர் ஏற்படலாம், அவ பெயர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால நீங்க தான் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். எந்தவித விஷயமாக இருந்தாலும் தேவையில்லாம பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அந்த விஷயத்துல உங்களை நீங்க இன்வால்வ் பண்ணிக்க வேண்டாங்க. உங்ககிட்ட வந்து சொல்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறத காது கொடுத்து கேளுங்க. அதை விட்டு நின்று நீங்களே போய் வாலண்டியரா போய் இதுதான் பிரச்சனை, இதை செய்ய அதை செய்ய அப்படின்னு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை திணிக்க வேண்டாங்க. இது பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் கெட்ட பெயரை ஏற்படுத்தி விட்டுரும். நீங்கள் ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சி தான் போய் செஞ்சுருப்பீங்க, ஆனால் அதுவே உங்களுக்கு கெட்ட பெயராக மாறிவிடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க விஷயங்களில் பார்த்தீங்கன்னா தலையிட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு இருப்பது நல்லதுங்க. மேலும் நல்லதுக்காக, குழந்தைக்காக, படிப்புக்காக செலவு செய்வீர்கள். மேலும் கடன் வாங்கி குழந்தைய படிக்க வைக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. அதாவது நம்ம ஓரளவுக்கு ப படிப்பை வந்து நம்ம ஒரு குழந்தைக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். அடுத்து நம்ம அவங்களுக்கு சொத்து சேர்க்குறோமோ இல்லையோ படிப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவசியங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னுடைய ஃபேமிலி சர்க்கிள்லேயும் சரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் சரிங்க, நல்ல பெரிய ஸ்கூலில் சேர்த்திருக்காங்க, அதனால் நானும் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி அதே ஸ்கூலில் தான் நான் சேர்ப்பேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயங்க. அதாவது நம்முடைய வருமானம் எவ்வளவு, நாம் எவ்வளவு அவங்களுக்கு கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்து செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி படிக்க வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். அதுவே ஒரு அத்தியாவசியமான செலவு. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்சுட்டு ஒரு கோர்ஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, யூஜி பண்ணுறாங்க, பிஜி பண்ணுறாங்க, இல்லைன்னா இன்ஜினியரிங் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த இடத்துல அவங்களுக்கான செலவுகள் பார்த்திங்கன்னா அத்தியாவசியமான செலவுகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கடன் வாங்கலாம். அதை விட்டுட்டு ஆடம்பரத்திற்காக பார்த்திங்கன்னா வெளியே நாங்கள் இந்த ஸ்கூலில் சேர்த்திருக்கோம், அதை நம்ம பெருமையாக பேசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது நிச்சயமாக நமக்கு பெரிய இழப்பை தரும் அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. பிள்ளைகள் மேலே கடன் வாங்கி படிக்க வைப்பது நல்லதாக இருக்காதுங்க. அப்போதுதான் அவர்கள் பொறுப்பறிந்து நடப்பார்கள். எவ்வளவு சுமையை தாங்க முடியுமோ அவ்வளவு சுமையை மட்டுமே சுமப்பது நல்லது. குரு வக்ரமாக இருக்கும்போது அதிக அளவிலான சுமைகள் ஏற்படும் என்பதால கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. எந்தவித விஷயங்களிலுமே நீங்களே போய் கமிட்மெண்ட் ஆயிக்காதீங்க. வீட்டில் உள்ள பெரியவங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், வண்டி வாகனங்கள்ல கவனமாக இருப்பது நல்லதுங்க. செலவுகள் அபரிவிதமாக இருக்க கொடுங்க. அதே சமயம் எதிர்பாராத பண வரவுமே உண்டாகும். திடீரென பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும். ஐந்து கிரகங்கள்ல இரண்டு கிரகமாவது ஜாதகத்துல வக்ரமாக இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது ஏற்படுங்க. பெரிய வேலைகளுக்கு பெரிய சம்பளத்துல செல்லக்கூடிய வாய்ப்புகளுமே இப்போது அமைஞ்சிருக்குங்க. இருந்தாலுமே விருச்சிகராசி நேயர்கள் வித்தியாசமான பாகமாக இருக்க கொடுங்க. குழந்தை பாக்கியம் உண்டாக போகிறது. எதிர்பார்ப்பது நடக்காமல் எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் அனைத்துமே நடக்க போகிறது. தங்கம் காணாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால கொஞ்சம் பார்த்து நீங்க வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உள்ளதால கவனமாக இருந்துக்கோங்க. மூல பத்திரங்களை மறந்து எங்கேயும் வைத்து விடாமல் இருப்பது நல்லதுங்க. குரு வக்ரம் என்பது குழப்ப நிலையிலேயே இருக்குங்க. சந்தோஷ ரீதியாக எழுபத்தஞ்சு சதவீதமும் பொருளாதார ரீதியாக ஒரு எண்பது சதவீதமும் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகிறது. மேலும் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலையை சாற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் நடப்பதோடு தொழில நல்ல ஒரு முன்னேற்றமானது லாபமானது கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.